Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேல்மாறல் மகா மந்திரம் செய்யக்கூடிய அற்புதங்கள். இப்போ இந்த வேல்மாறலுடைய பலன் எல்லாமே நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதையே இவ்வளோ வேகமாக இன்றைக்கி நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, எனக்கு இறைவன் கொடுத்த கட்டளை ஒரு குறிப்பிட்ட நம்பரை சொல்லி இத்தனை பேருக்கு இந்த வேல்மாறல் புத்தகத்தை வந்து கொடுக்க சொல்லி எனக்கு இறைவன் வந்து கட்டளையிட்டிருக்காரு. அதனால் நான் இந்த புக்கை வந்து உங்களுக்கு வந்து அனுப்பலான் இருக்கேன். யாருக்கு வேணுமோ அவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நீங்கள் இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். இந்த இறைவன் யாருக்கு போய் சேர்க்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த புக்கு போய் சேரும். ஏன்னா என்னால் பல பேருக்கு கொடுக்கறதுன்றது சாத்தியமான விஷயம் கிடையாது. இந்த புக் வந்து இப்போ ரொம்ப டிமாண்டில் இருக்குது, கிடைக்கிறதும் இல்லை எனக்கு. ஆனால் பல்காக ஒரு இதில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு, அதை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கிறவங்க கூட. இப்போ இதை நான் எப்படி வந்து கொடுக்க போகிறேன்னா, இதையும் வந்து இந்த இறைவன் முன்னாடி அந்த ரேண்டம் பிக்கர் ஆப் மூலயமா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு வந்து அனுப்பலான் இருக்கேன். அப்படி தான் நான் சூஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக யார் யாருக்கு வேணுமோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸி, எனக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அனுப்புறதுக்கு. இப்போ இந்த வேல்மாறல் மகா மந்திரம் வந்து ப பலனை சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த மந்திரத்தால் முடியாதது அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தினமும் இருமுறை காலையும் மாலையோடும் இந்த முருகப்பெருமானை நினச்சி பக்தியோட இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய தொடங்கிட்டேன்னா, இது வந்து எப்படி சொல்லலாம்னா அதிவேக சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மந்திரம் வேலை செய்யும் அப்படின்றது தான் வந்து ஈஸியாக புரிய மாதிரி சொல்லணும்னான விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் நீ இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எனக்கு தீர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து இந்த வேல் வந்து உங்களை வந்து எல்லா பிரச்சனையில இருந்தும் உங்களை த இந்த மீட்டு கொண்டு வரும்ன்றது தான் இந்த மந்திரத்துடைய ஐதீகம். அதனால் உங்களுக்கு வேணுன்றவங்க கொஞ்சம் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் அந்த மந்திரத்தை எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காருன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையில் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நான் செய்யும் பொழுது, அதுவும் குறிப்பாக சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அந்த மாதிரி கிருத்திகை, அந்த மாதிரியான முருகருக்கு உகந்த தினத்தில் என்னை வந்து அந்த வேல்மாறல் மந்திரத்தை வேல்மாறல் பூஜை செஞ்சு வந்து உங்களுக்கு அனுப்ப சொல்லி எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால் இன்னும் வந்து இந்த புத்தகத்தை இந்த புக்கை வந்து கடையில் வாங்கிக்க முடியும். ஆனால் ஆனால் என் கையால் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி இந்த புக்குக்கே வந்து உருவேற்றி கொடுக்க சொல்லி எனக்கு வந்து கட்டளை வந்திருக்கிறதால நான் இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த வேல்மாறல் புத்தகத்தை வந்து சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இது இந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பவர் ஏறுற மாதிரியான விஷயம் இதில் இருக்கும். இந்த சஸ்திரபந்தம் இருக்கிற இடத்துல நீங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடு, பூஜை அறை எல்லா இடத்துலையும் இந்த வந்து சஸ்திரபந்தத்தை நீங்கள் வந்து வச்சிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும். எந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த வேல்மாறல் இந்த சஸ்திர பந்தத்தை பாராயணம் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு குரு வந்து வேணும். அந்த குரு யாராக இருக்கணும்னா இந்த அருணகிரிநாதரும் இந்த வந்து பாம்பன் சுவாமிகளும், அடுத்தது நம் நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அந்த இறைவனை நினச்சி இந்த வேல்மாறலை வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்றது இருக்குது இதோடைய விதி. அடுத்தது பன்னிரெண்டு முதல்ல தொடங்கும் பொழுது ப ஒரு பன்னிரெண்டு முறை வந்து இந்த சஸ்திர பந்தத்தை சொல்லணும் அப்படின்றதும் இருக்குது. இப்போ இந்த சஸ்திர பந்தம் பார்த்தோன்னா இது வந்து ஒரு தமிழ் வார்த்தையிலே ஒரு விளையாட்டு மாதிரி இருக்கும். இந்த வேலில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா இந்த வந்து எழுத்துக்களை முன்னும் பின்னமாக மாற்றி மாற்றி போட்டு வந்து இந்த வேல்மாறல் வந்து அந்த வே சஸ்திரபந்தம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நான் சொல்லி பார்க்க காட்டுறவங்களுக்கு அது எப்படின்னு பாருங்கள். வாழவே தாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மா பாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா அப்படின்றது தான் இந்த சஸ்திரபந்தம். இந்த வேலுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த சஸ்திர பந்தத்துக்கு வந்து இந்த வேலில் நீங்கள் கீழே இருந்து அந்த எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னமாக மாறி மாறி இந்த எழுத்துக்களை பதிச்சிருப்பாங்க. இந்த வேல் இருக்கிற இடத்துல வந்து தெய்வீக ஆற்றல் வந்து நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நிறைய வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஒன்று, நீங்கள் இந்த வேல் ம சஸ்திர பந்தத்தை நீங்கள் வந்து ஒரு படமாகவோ வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வேலை சஸ்திரபந்த வேலை வந்து இப்போ கடையில் விற்கிது. உங்கள் பே பேக்கில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸில் இந்த வேலையும் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது இந்த வேல்மாறல் புக்கு வந்து உங்கள் பேக்லேயே நீங்கள் வந்து வச்சுக்கிறதுன்றது வந்து நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் இந்த இறைவன் வந்து உங்கள் கூடவே இருப்பாருன்றது ஐதீகம் இருக்குது. முருகப்பெருமானை வந்து வேண்டவங்க எல்லாருக்குமே தெரியும், வேலும் மயிலும் சேவலும் வேற வேற இல்லை, இந்த முருகப்பெருமானும் வேற இல்லை. இது எல்லாமே வந்து முருகன் இப்போ வேலை பிடிச்சோம்னா அந்த வேலை வேலவனை பிடிச்ச மாதிரி, இந்த வந்து சேவலை பிடிச்சோன்னா அந்த வேலவனை பிடிச்ச மாதிரி, மயிலை பிடிச்சோன்னா அந்த மயிலையும் வேலவனை பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரி விடாப்புடியாக இந்த இறைவனை பிடிக்கணும் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி இந்த சஸ்த பந்தம் மாதிரி மயூர பந்தம், அடுத்தது தேர் பற்றினதான பந்தம் எல்லாமே வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ நான் கொடுக்க போகிறேன் இல்லையா, அந்த வேல்மாறல் புக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வேல்மாறல் புக்கில் நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த வேல்மாறலை படிக்கணும் அப்படின்ற எல்லா விளக்கங்களும் இதில் கொடுத்துருப்பாங்க. நான் சொன்ன சஸ்திர பந்தமுமே வந்து முதல்ல இந்த வேல்மாறல் புக்குடைய முதல் பகு பேஜிலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை சொல்லும் பொழுது என்ன பலன் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே விபூதி பந்தம், இப்போ நம்ம விபூதி வந்து நம்ம நெத்தியில் இட்டுக்கிறோம், அதுக்கான தாத்பரியத்தையும் கொடுத்துருப்பாங்க.
பா இந்த வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக இதில் வந்து இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து வே வேல் வகுப்பில் வந்து இருக்கக்கூடியது பதினாறு தான். ஆனால் அந்த திரும்ப திரும்ப வந்து இந்த பாடல்கள் முன்னும் பின்னுமாக மாற்றி மாற்றி கொடுத்து கொடுத்து மொத்தமாக அறுபத்தி அஞ்சாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். இறுதியாக கோளூர் பதிகமும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கடைசி பகுதியில் இந்த வந்து வேல் மாறல் எதுவுமே வந்து அர்த்தம் தெரியாமல் பாராயணம் பண்ணுறதுன்றது வேஸ்ட்டு. அதனால் அது எல்லாமே வந்து அது ஒரு ஒரு வார்த்தைக்கான விளக்கமும் இந்த புத்தகத்திலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு பாராயணம் பண்ணலாம். பண்ணும் பொழுது உங்களுக்கு இது வந்து இதோடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுதே நமக்கு அந்த வந்து உணர்வுகள் நமக்கு வந்து உள்ளே வந்து இருக்கும். அதனால் இந்த அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வந்து வேல்மாறலையும் இந்த சஸ்திர பந்தத்தையும் நீங்கள் பந்தமாக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பந்தம்னா உங்களோட ரிலேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றியாக முடியும் அப்படின்றது தான் இந்த வேல்மாறலுடைய ஐதீகம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.